அண்ணாமலையாரை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். ஐவகை நலன்களை அருளக்கூடிய விநாயகர் பெருமானை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். நமது தமிழின கூட்டத்தின் முன்னோர் திருமுருகப் பெருமானை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். தமிழ் தாயை வணங்கிக் கொள்ளுங்கள். உலக பொதுமறை அருளிய திருவள்ளுவர் பெருமானை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். திருமுறைகள் அருளிய அருளாளர் பெருமக்களை வணங்கிக் கொள்ளுங்கள். தமிழ் ஆண்டோர் பெருமக்களையும் சான்றோர் பெருமக்களையும் வணங்கிக் கொள்ளுங்கள். திருவாளர் ஐயா செந்தில்ராஜன் அவர்களது குலதெய்வத்தை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். திருவாட்டி மோகனப்பிரியா அவர்களது தந்தை வழி குலதெய்வத்தை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். இவர்கள் இருவரது முன்னோர் குடி பெருமக்களை மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். இந்த இறைநிலையெல்லாம் இந்த இல்லத்திலே எழுந்தருளி இந்த வழிபாட்டிலே பங்கு பெற்று இந்த இல்லத்தாருக்கு எல்லா வளங்களையும் அருள வேண்டும். அதே போன்று இந்த வழிபாட்டிலே பங்கு பெற்றக்கூடிய ஐயா பெருமக்கள், அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் அவர்களது மனதில் என்னென்ன விண்ணப்பங்கள் இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் இறைவன் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். போற்றி ஓம் நமச்சிவாய. முன்னறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னறியே சரண் சிவாயவே.
விழுந்தா பார்த்துங்க.
திருந்தடி ஒரு நன்னறியாவது நமச்சிவமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று அருள் தரும் அச்சம் திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் நானை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை பூழியர்கோன் பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைத்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர்வன் தொண்டற் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊர திருத்தாள் போற்றி தில்லைவாழ் அந்தணரை முதலாக சீர்படைத்த தொல்லையராம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி ஒல்லையவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி ஈராண்டில் சிவஞானம் பெற்று என்ன மெய் கண்டார் நினைத்தால் போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இப்பொழுது இந்த வழிபாட்டில் பயன்படுத்தப்பட இருக்கும் பொருட்களையும் வழிபாட்டை நடத்துவோரையும் சிவ தொடர்புடைய பொருட்களாக இந்த வழிபாடுகளில் முக்குரு வழிபாட்டில் முதல் மூன்று வழிபாட்டை செய்து மாற்றியிருக்கின்றோம். இப்போ நாம் அனைவருமே சிவத்தன்மை வாய்ந்தவர்களாக மாறியிருக்கின்றோம். அந்த சிவத்தன்மையோடு அடுத்த வழிபாட்டிற்கு செல்லலாம். முக்குரு வழிபாட்டில் நான்காவது வழிபாடு மூத்த விநாயகர் வழிபாடு. இந்த முதன்மை வழிபாட்டில் முருகனுக்கு வழிபாடு பண்றதா இருந்தாலும் யாரை வணங்கணும்? நம்ம ஐவகை நலன்களை அருளக்கூடிய மூத்த விநாயகரை வணங்கிவிட்டு தான் அந்த எந்த செயலாக இருந்தாலும் விநாயகரை வணங்கி தான் நம்ம செய்யணும். அந்த வகையிலே இன்றைய வழிபாடு எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் நடந்துவிட வேண்டும் என்ற விண்ணப்பத்தினை முன்வைத்து மூத்த விநாயகர் வழிபாட்டை நடத்த இருக்கின்றோம். அனைவரும் கண்களை மூடி திருமேனியில் சிலருக்கு பாருங்கள், அதில் ஐங்கர பெருமான் எழுந்தருள வேண்டும் என்று அனைவரும் வேண்டிக் கொள்கிறேன். போற்றிவோம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
கண்களை மூடி முருகப்பெருமானுடைய திருமேனியை மனதில் நிலைநிறுத்தி திருமுருகப் பெருமான், அட்லாண்டா அருள்முருகப் பெருமான் இந்த திருமேனியிலே எழுந்தருளி இந்த இல்லத்தாருக்கு எல்லா வகையிலேயும் அவர்களுடைய மனதில் உள்ள விண்ணப்பங்களை எல்லாம் கேட்டு நிறைவேற்றி தர வேண்டும். அதே போன்று இந்த வழிபாட்டிலே பங்கு பெற்றக்கூடிய அடியார் பெருமக்கள், அன்பர் பெருமக்களாகிய நீங்கள் உங்களுக்கும் உங்கள் மனதில் என்னென்ன விண்ணப்பங்கள் இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் அவர் நமக்கு அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டை தொடர்வோம். அனைவரும் கண்களை மூடி அருள்முருகப் பெருமான் சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற உங்கள் போற்றி போற்றி. அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேருமை பூமிசை என் அன்பு பாலிக்கும் ஆறு கண்டின் புறம் இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. கலித்து கலந்து தோர்காத கசிவுடு காவிரி வாய் பொறித்து தொழுது முன் நின்ற இப்பத்தரை கோதில் செந்தேன் தெளித்து சுவையமுது ஒட்டி அமரர்கள் சோழிருப்பளித்து பெரும் செல்வமாக்கும் ஐயார் எந்தன் அடித்தளமே. அருள் தரும் அட்லாண்டா அருள்முருகன் மலரடிகள், அருள் தரும் அறுபடை வீடுகொண்ட திருமுருகப் பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலவனே என்று பாடி வேண்டும் அடி அவருக்கு வேண்டும் வரம் தன்னிலே பிறந்து மதலை அழகு பெறவே நடந்து இளையோனாய்.
100 ரூபா பிடிங்க போதும். எல்லாருக்கும் சும்மா கொடுக்க கொடுக்கல போதுமா?
அருமழலையே மிகுந்து குதலை மொழியே கனன்று அருவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே.
சொல்லிடுங்களா வீடியோ? அற்புத கோல வீதி அருமறை திறத்தின் மேலாம் விற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. காவாயனத்தலை போற்றி. அருள் தரும் திருமுறை கண்ட விநாயகர் பெருமான் மலரடிகள். அருள் தரும் அட்லாண்டா அருள்முருகன் மலரடிகள். பூமணியே நீ எனக்கு தங்கத்தமிழ் மூன்றும் தாய். கவாய் கனகத்திரளை போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் திருமுறை கண்ட விநாயகர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மெய்ஞானம், கடவுள் பக்தி எல்லாவற்றையும் பெற்று பொருளாதாரத்தை பெருக்கி, அப்படி பெருக்கிய பொருளாதாரத்தை அறவழியிலே செலவு செய்து இறை தொண்டு செய்து வளமோடு வாழ எல்லாம் வல்ல பெருமான் கருணை புரிய வேண்டும். அவ்வாறே ஆகுக.
ஆகுக.
சொல்லுங்க எல்லாரும், அவ்வாறே ஆகுக.
அவ்வாறே ஆகுக.
இந்த இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி அறிவை பெற்று உலகியல் அறிவும் பெற்று பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து எல்லா வளங்களையும் பெற்று வளமோடு வாழ எல்லாம் வல்ல அருள்முருகப் பெருமான் அருள வேண்டும்.
அவ்வாறே ஆகுக.
அவ்வாறே நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஆகுக.
காவாய் கனகத்திரளை போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் உண்ணாமலையம்மை உடனுறை அண்ணாமலையார் பொன்னார் திருவடிகள்
போற்றி போற்றி.
அருள் தரும் ஐங்கரப் பெருமான் மலரடிகள் அருள் தரும் அறுபடை வீடுகொண்ட திருமுருகப் பெருமான் மலரடிகள் அட்லாண்டா அருள்முருகன் மலரடிகள்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
கொஞ்சம் தள்ளி.